நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, போய்விட்டதே என கதறிய ட்ரம்ப், அடிபணிய மாட்டோம் இந்தியா அதிரடி, மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் அமெரிக்கா அடாவடி, இந்தியாவை நோக்கி வரும் 6 ஆபத்துக்கள், முப்படை தளபதி திடீர் எச்சரிக்கை. மோடி எங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், அமெரிக்கா ஒப்புதல் வாக்குமூலம். அதையும் தாண்டி ஜெலன்ஸ்கியை சந்திக்க போறேன் குஷியில் புட்டினு, புட்டினை சந்திக்க போறேன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குஷி. அது மட்டும் கிடையாது, நம்ம ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கி பிராமணர்களுக்கு லாபத்தை கொடுக்குறோம் பீட்டர் நவேரா சொல்லியிருந்தார் இல்லையா, அதுக்கு இந்தியா எதிர்வினை ஆற்றிருக்குது. ஆஸ்திரேலியாவில் இந்தியர்களுக்கு எதிராக போராட்டம் வெடித்திருக்குது, அது தொடர்பாக இந்தியா என்ன கருத்து தெரிவிச்சிருக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. முதல்ல போய்விட்டதே என்று ட்ரம்ப் கதர்ன விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த புகைப்படத்தை பாருங்களேன். இந்த புகைப்படத்துல வந்து மோடி மற்றும் புட்டின் மற்றும் ஜி ஜின்பிங் இந்த 3 பேரும் ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க. இந்த நெருக்கத்தை பார்த்த பிறகு ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது. என்ன சந்தேகம்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவையும் ரஷ்யாவையும் இருண்ட சீனா இடத்துல இழந்து விட்டோமோ என்ற ஒரு எண்ணம் வந்திருக்குது. உடனடியாக இந்த வார்த்தைகளை அவருடைய சமூக வலைதளத்துல பதிவிட்டு இருக்கின்றார். அது மட்டும் இல்ல, நீண்ட வளமான எதிர்காலம் இவர்களுக்கு அமையட்டும் என்று வாழ்த்தும் சொல்லியிருக்கிறார் ட்ரம்ப். இப்படி ட்ரம்ப் இந்தியா சீனா கிட்ட போய் சேர்ந்துடுச்சே என்று வருத்தப்படுவதற்கு என்ன காரணம்? சேங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் நம்ம மோடி சீன அதிபரிடம் மற்றும் ரஷ்ய அதிபரிடம் காட்டின நெருக்கம் தான். அமெரிக்கர்களே வந்து அதிர்ந்து போயிருக்கின்றார்கள். பொதுவாகவே சீனா இந்தியாவுக்கு எதிரி தான், எப்படி அவங்கள நம்புறாங்க அப்படின்றது அமெரிக்காவுடைய குடைச்சலை தாண்டி சீனாவுடைய குடைச்சல் ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னு இந்தியர்கள் நினைக்கின்ற காரணத்தினால தான் சீனாவுடைய தொல்லையே சமாளிச்சுக்கலாம், ஆனால் அமெரிக்காவுடைய தொல்லையை சமாளிக்க முடியாது என்பதற்காக தான் ஜி ஜின்பிங் கிட்ட போய் மோடி இந்த அளவுக்கு நெருக்கம் காட்டியிருக்கின்றார். இன்னைக்கு அமெரிக்கா உலகை வழிநடத்துவதிலிருந்து விலகி நிற்கிறது. இப்போ அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் தென் அமெரிக்கா வட அமெரிக்காவோடு தன்னுடைய ஆதிக்கத்தை நிறுத்தி கொண்டாரு. அப்படியே மிஞ்சி போனா ஐரோப்பா வரைக்கும் போயிட்டு வந்துடுறாரு. ஆனால் உலகம் முழுதும் அவருடைய பார்வை விரியவே இல்லை. சீனாவுடைய ராணுவ வல்லமை காரணமாக கொரியர்கள் பயப்படுகின்றார்கள், ஜாப்பனியர்கள் பயப்படுகின்றார்கள், வியட்நாமியர்களும் அப்புறம் பிலிப்பைன்ஸ்காரங்களும் பயந்து கொண்டிருக்கின்றார்கள். சோ தென் சீன கடலில் இருந்து பல பகுதியிலும் சீன ஆதிக்கம் அதிகரித்திருப்பதனால அவங்களை காப்பாற்றுகின்ற பொறுப்பை ட்ரம்ப் தொலைச்சிட்டாரு. அதனால அமெரிக்கா உலகை வழிநடத்துவதிலிருந்து சுருங்கி விட்டது.
அதனால தான் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும், ஏம்பா இரண்டாம் உலக போருக்கு குறிப்பா சீனா வெற்றி பெறத்துக்கு அமெரிக்கர்கள் வந்து எந்த அளவுக்கு உதவுனாங்க, எவ்வளோ ரத்தம் சிந்திருப்பாங்க சீனாவுக்காக, அதை பற்றியெல்லாம் நீ சிந்தித்து பார்த்தியா ஜி ஜின்பிங்? இரண்டாம் உலக போர்ல நீங்க வெற்றி பெறுவதற்காக அமெரிக்க வீரர்கள் வந்து உதவினாங்களே, அதுக்கெல்லாம் நீ நன்றி சொல்லுவியா? இல்ல உலக தலைவரெல்லாம் கூப்பிட்டு உன்னுடைய ராணுவ பலத்தை காட்டியிருக்கிறியே, அவங்க கிட்டலாம் அமெரிக்கா எங்களுக்கு உதவிச்சு அவங்களுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்லுவியா நீ அப்படின்னு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் சீன அதிபர் வந்து அமெரிக்காவுக்கு ஏதோ கருணை காட்ட வேண்டும் என்பது போல கெஞ்சிக்கிட்டு இருக்காரு அந்த மனுஷன் அப்படின்னு அமெரிக்கர்கள் வந்து கடுப்பாயிட்டு இந்தியாவை இழந்துட்டே இது நியாயமா இருக்கான் ட்ரம்ப் அப்படின்னு கேட்டதுனால ட்ரம்ப் அவர்களும் தன்னுடைய சமூக வலைத்தளத்துல இந்தியா, ரஷ்யா இது போன்ற நாடுகளை இருண்ட சீனா இடத்துல இழந்து விட்டோமே, போய்விட்டதே என்று கதறி இருக்கின்றார். இங்க ஒரு பிக் ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யாவையும் இந்தியாவையும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரே தளத்துல வச்சு பார்க்கிறாரு. இந்தியா அமெரிக்காவுக்கு நம்பிக்கைக்குரிய நண்பன் தான். வரி போட்டாலும் போடாவிட்டாலும் சரி, நம்ம சீனாவை நம்புவதை விட அமெரிக்காவை தான் நல்லா நம்புவோம். அதனால இந்தியா நட்பு நாடு சீனா கிட்ட இழந்துட்டுமே அப்படின்னு வருத்தப்படலாம். ஆனா ரஷ்யா என்ன அமெரிக்காவுக்கு நட்பு நாடா? இன்னைக்கு ரஷ்யா வளம் இல்லாம இருக்கலாம், ஆனால் அமெரிக்காவுக்கு இணையான ராணுவ பலம் கொண்டது ரஷ்யா இல்லையா? அதனால இருண்ட சீனா இடத்துல இந்தியாவையும் ரஷ்யாவையும் இழந்து விட்டோமே அப்படின்னு அமெரிக்க அதிபர் சொல்வது நல்லா உலகத்துக்கு ஒரு மெசேஜை ட்ரம்ப் சொல்றாரு. எங்களுக்கு போட்டி ரஷ்யா கிடையாது, இந்தியா கிடையாது, சீனா தான். ஏன் அவங்க ஆயுத வல்லமையெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்காவுடைய வல்லமை தாண்டி மேம்படுகிறது. அதனால இன்னைக்கு உலக வந்து பாத்தீங்கன்னா சீனா தான் வழிநடத்த போகுது என்ற அச்சமானது. ஏன்னா பெரிய பெரிய நாடுகளுடைய தலைவர்களை எல்லாம் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் தன்னுடைய கைக்குள்ள போட்டுக்கிறதுனால, சீனாவுக்கு ஆதரவாக எல்லாரும் மாறி இருப்பதனால, அமெரிக்கா வெறுத்து ஒதித்து சீனா கிட்ட நெருக்கம் காட்டுவதனால, இனிமே சீனா சொல்றதுதான் எல்லாம் கேட்க போறாங்கன்றதுனால, உலகத்தை சீனா தான் வழிநடத்த போகுது என்பதனால, இனி சீனாவை வீழ்த்தினாதான் நம்மளுக்கு வேலை அப்படின்றதுனால நம்ம ரஷ்யாவை நட்பு நாடா மாத்தி இந்தியாவுக்கு இணையா வச்சுக்கிட்டு சீனாவை எதிரியாக உலகத்துக்கு ப்ரொஜெக்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் ரஷ்யா மற்றும் இந்தியாவை நம்ம இருண்ட சீனாவிடத்துல இழந்து விட்டோம் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் கிடையாது, என்னதான் வரி போட்டாலும் சரி, மோடியும் நானும் நெருங்கிய நண்பர்கள் தான். சில தருணங்கள்ல மட்டும்தான் மோடி செய்வது எனக்கு பிடிக்கலையே கண்டு எல்லா தருணங்களிலும் மோடி எனக்கு நண்பர்கள் தான். சீனாவுடன் நெருக்கமா இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது.
ஏன்னா அமெரிக்கா இந்திய உறவு தான் ரொம்ப ஆழமானது, சீனா இந்திய உறவானது தற்காலிகமானது, எங்களை நோக்கி வருவாங்க பாருங்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். என்னைக்கும் மோடி அவர்கள் வந்து எனக்கு நம்பிக்கைக்குரிய நண்பன் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா நாங்க அடிபணிய மாட்டோம் அப்படின்ற விஷயத்தை இந்தியா அழுத்தம் திருத்தமா சொல்லுகிறது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்திருக்கிறார்கள். அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எண்ணெய் எதனால வாங்குறோம்? விலை குறைவா இருந்தா, போக்குவரத்து வசதி எந்த அளவுக்கு ஈஸியா இருக்கிறது, போக்குவரத்து செலவானது எந்த அளவுக்கு குறைகிறது, மூன்றாவது அந்நிய செலாவணி, அதன் அடிப்படையில எண்ணெய் வாங்குவது அமைவதனால இந்த மூன்று காரணிகளை அடிப்படையாக வைத்து மட்டும்தான் நாங்க முடிவெடுக்கின்றோம். எந்த ஒரு நாடும் சரி, நீ அங்க எண்ணெய் வாங்கக்கூடாது, நீ இங்க விற்கக்கூடாது அப்படின்னு இந்தியா மீது எந்த ஒரு அழுத்தத்தையும் போட முடியாது. நாங்க எதுக்கும் அடிபணிய மாட்டோம். ரஷ்யா இடத்துல எண்ணெய் வாங்குவது தொடரும் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு இந்திய நாட்டினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டரே வந்து ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவது தொடரும், அமெரிக்கா அழுத்தத்துக்கெல்லாம் நாங்கள் அடிபணிய மாட்டோம் அப்படின்னு சொல்வதன் மூலமாக, அமெரிக்காவுடைய வரி விதிப்பின் மூலமாக இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, ஏற்றுமதிக்கும் எந்த விதமான பாதிப்பு கிடையாது. அதனால அமெரிக்கா மிரட்டி பார்க்கட்டும், அதுக்கெல்லாம் நாங்கள் அடிபணிய மாட்டோம். ஏன்னா குரூட் ஆயில் என்பது அந்நிய செலாவணியை அடிப்படையாக வைத்துத்தான் வியாபாரம் பார்க்கப்படுகிறது. இப்போ சவுதி அரேபியால இருந்து மேற்குலக நாடுகள் வரைக்கும் நம்ம போய் எண்ணெய் வாங்கினோம்னா டாலர்ல தான் வந்து எண்ணெய் வாங்குவோம். அப்போ நம்ம நாட்டினுடைய அந்நிய செலாவணியானது குறையும். ஆனா ரஷ்யா கிட்ட நம்ம எண்ணெய் வாங்கும்போது நம்ம பணத்தை கொடுத்து எண்ணெய் வாங்குறோம். அதனால நம்ம நாட்டில் அந்நிய செலாவணியினுடைய கையிருப்பு அதிகரிக்கும். அதனால அண்டை நாட்டிடம் போய் கடன் வாங்குவது குறைவா இருக்கும். அந்நிய செலாவணியை வேற ஒரு செலவினங்களுக்காக நம்ம பயன்படுத்தலாம். நம்ம இந்தியா அதிகமா உலகத்திலிருந்து இறக்குமதி செய்வது ஆயில் மட்டும்தான். இப்படி பெரும் பொருளுக்கு அந்நிய செலாவணியை நம்ம செலவிட்டோம் என்றால் நம்ம நாடு அவ்வளவுதான், கடங்கார நாடாயிடும். அதனால அந்நிய செலாவணியை அடிப்படையாக வைத்து குரூட் ஆயில் வாங்குகின்ற காரணத்தினால நாங்க ரஷ்யா கிட்ட தான் வந்து எண்ணெய் தொடர்ச்சியா வாங்குவோம். விலை குறைவா இருக்குதோ அங்கதான் வாங்குவோம். ரெண்டாவது, எங்க நாட்டு நலனின் அடிப்படையில் தான் நாங்கள் முடிவெடுப்போம். யாரும் எங்களுக்கு அழுத்தம் தர முடியாது, நாங்கள் அடிபணிய மாட்டோம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டாங்க. நாம ரஷ்யாவுக்கு நம்முடைய பணத்திலேயே வியாபாரம் பார்ப்பதனால இன்னொரு நன்மையும் நமக்கு கிடைக்கிறது. ரஷ்யா நம்ம பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு ஆயிலை கொடுக்குது. மீண்டும் ரஷ்யாவில் நம்முடைய பணம் அதிகரிச்சா அங்க இருக்கின்ற கம்பெனிகள் நேரடியாக நம்ம நாட்டில் வந்து அந்த பணத்தை வச்சு தொழில் தொடங்குறாங்க. அதனால நமக்கு ரஷ்யாவுடைய வருமானம் வருது. அது மட்டும் இல்லை, ரஷ்ய கம்பெனிகள் நம்ம பணத்தை வச்சு நம்ம நாட்டில் வந்து தொழில் தொடங்குறதுனால நம்ம நாட்டில் வேலை வாய்ப்பும் கிடைக்கிறது. அதனால தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்றாங்க, அந்நிய செலாவணியை அடிப்படையாக வைத்து குரூட் ஆயில் வாங்குவதனால நாங்கள் ரஷ்யா கிட்ட தான்டா எண்ணெய் வாங்குவோம், நீ ஏடா சொல்றது அப்படின்னு வந்து அதிரடி காட்டி இருக்கின்றார்கள். அதனால நாங்கள் அடிபணிய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் ஹேவர்ட் லுட்னிக் பொருளாதார வல்லுனர், ட்ரம்ப் ஆலோசகர், அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அடிபணிந்து தான் ஆக வேண்டும், அமெரிக்க இடத்துல நீங்க மன்னிப்பு கேட்டுத்தான் ஆக வேண்டும். அதற்கான சூழ்நிலை இன்னும் 2 மாதத்துல வரும். அந்த தருணத்துல இந்தியாவையும் சரி அதே மாதிரி சீனாவையும் சரி வச்சு செய்ய போறார் பாரு ட்ரம்ப், காத்துருங்க. ஏன்னா இந்திய பொருட்களை அமெரிக்கர்கள் வாங்கி வாங்கி பழக்கமாக்கி விட்டார்கள். அது மட்டும் இல்ல, ஏற்றுமதி செய்து செய்து $90 பில்லியன் அளவுக்கு இந்தியா பணத்தை குவிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த பணம் இப்ப கையில இல்லை என்றால் அப்புறம் இந்தியா என்ன செய்யும்? அட போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஸோ அமெரிக்கா மார்க்கெட்டையும் இந்தியா இழக்க விரும்பாது, அமெரிக்கா டாலரையும் வந்து பார்த்தீங்கன்னா இழக்க விரும்பாது. அதனால ட்ரம்ப் கிட்ட ஒரு நாள் வந்து நம்ம ரெண்டு பேரும் வர்த்தக ஒப்பந்தத்தை போட்டுக்குவோம், நாங்க கடந்த காலங்கள்ல அமெரிக்காவுக்கு எதிராக செய்த அத்தனைக்கும் நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னு ட்ரம்ப் இடத்துல இந்தியா மன்னிப்பு கேட்டு அமெரிக்கா மார்க்கெட்டுக்கு எங்க பொருளை கொண்டு வரணும், 50% வரியை தயவு செய்து நீக்குங்க அப்படின்னு இந்தியா மன்னிப்பு கேட்க தான் போது, அன்னைக்கு நாங்க வச்சு செய்ய தான் போறோம் அப்படின்னு ஹேவர்ட் லுட்னிக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா அடிப்பணியும் கொஞ்ச நாள் பொறுத்துக்குங்க அப்படின்னு அந்த நாட்டு மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை ஊட்டி இருக்கிறாரு. உண்மையா இந்தியா அடிப்பணியும் நினைக்கிறீங்க? நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துடனும் வந்து ஃப்ரீ ட்ரேடிங் அக்ரிமெண்ட் போட போறோம், ஜெர்மனுடனும் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ட்ரேடிங் அக்ரிமெண்ட் போட போறோம். மொரீசியஸுடைய பிரதமர் வரப்போறாரு, அது இல்லாம சிங்கப்பூர் பிரதமர் இப்பதான் வந்து போனாரு, அது மட்டும் இல்லாம ஆஸ்திரியாவுடைய பிரதமர் இங்கதான் வந்து போனாரு. இப்படி அமெரிக்காவுடன் வந்து பொருளாதார உறவு சிக்கல் இருக்கின்ற தருணத்துல உலக நாட்டு தலைவர்கள் இந்தியாவை நோக்கி வருவது இந்திய பெரிய மார்க்கெட்டை தாங்க கைப்பற்ற வேண்டும் என்று ஆவல் கொண்டிருக்கின்ற சீனாவுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று பல்வேறுபட்ட அமைப்புகள் இந்தியாவுடன் நெருக்கம் காட்டுகிற இந்த தருணத்துல நாம போய் அமெரிக்காவுக்கு அடிப்பணிவோம் என்று சொல்வதெல்லாம் எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை, அச்சுறுத்துகின்ற வேலை. மன்னிப்பு கேட்போமா? அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா அமெரிக்காவினுடைய வர்த்தக ஒப்பந்தமானது இறுதியாகுமா? ஹேவர்ட் லுட்னிக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை கேவலமா பேசியிருக்கிறாரு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் தந்த பதிலடி அவர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஹேய், ரஷ்யா கிட்ட தானே என்ன வாங்குவான், புடுங்கிறத புடுங்கியா அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருக்கிறது. அதோட இந்தியாவுக்கு 6 ஆபத்து, முப்படை தளபதி எச்சரிக்கை. முதல் ஆபத்து என்னன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தானுடைய மறைமுக மற்றும் எல்லை போர், நேரடி போர், இது இந்தியாவுக்கு முதல் ஆபத்து. ரெண்டாவது சீனாவுடைய எல்லை பிரச்சனை. எப்போதும் இந்த ரெண்டும் நமக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால நாம விரைவாக இந்த ரெண்டையும் ஒழித்து கட்டுவதற்கு களம் இறங்கணும் அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவதாக நம்ம நாட்டை சுற்றி இருக்கின்ற நாடுகள், அந்த நாடுகள்ல சமூகம், பொருளாதாரம் மற்றும் அரசியல் நிலையற்ற தன்மை இருக்குதான். இந்த நிலையற்ற தன்மை காரணமாக வெளிநாட்டுக்காரன் வந்து உக்காந்திக்குவான் அந்த நாட்டுல. ராணுவ மற்றும் பொருளாதார வல்லமை கொண்ட நாடுகள் நம்ம நாட்டை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் வந்து உட்காந்துக்குவாங்க. அங்க நிலையற்ற தன்மை இருப்பதனால அது இந்தியாவுக்கு பெரிய சவாலாகவும் ஆபத்தாகவும் அமையும் அப்படிங்கிறாங்க.
நான்காவதா வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் மற்றும் சீனா ரெண்டு பேருமே அணு ஆயுதம் வைத்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் அணு ஆயுதம் வைத்திருப்பதனால அவங்க பொறுப்புடன் நடந்துக்குவாங்களா? ஏன்னா ரெண்டு நாடுகளும் இந்தியாவுக்கு அருகாமையில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. திடீர்னு ஏதாவது முட்டல் மோதல் என்றால் அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா என்று பொறுப்புடன் நடந்து கொள்ளாம அணுகுண்டை போட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால சீனாவும் பாகிஸ்தானும் அணுகுண்டு வைத்திருப்பது நமக்கு அடுத்த ஆபத்து. அதற்கு பிறகு போர் முறையானது மாறி போச்சு, இதுதான் அஞ்சாவது ஆபத்து அப்படின்னு சொல்றார். தரைவழி போரே கிடையாது, எல்லாம் வான்வழி போர் தான். ரெண்டாவது சைபர் அட்டாக் தான். ஸோ இந்த போர் முறைக்கு நாம உடனடியாக தயாராகணும் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் கிடையாது, ஆறாவது மிகப்பெரிய ஆபத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, உலக நாடுகள் போர் முறையை மாற்றுகின்ற போது நம்முடைய இராணுவத்துக்கு உரிய ஒட்டுமொத்த ஆயுதங்களை தயாரிக்கணும், இல்ல அந்த ஆயுதங்களை வாங்கி குவிக்கணும், இராணுவத்தை நவீனமயமாக்க வேண்டும். ஸோ அந்த போர் முறைக்கு இந்திய இராணுவத்தை தயார்படுத்தணும் உடனடியாக. இது முடியுமா? அதனால நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி இராணுவத்தை கட்டமைக்க வேண்டியதும் நமக்கு சவாலான ஒன்று தான். ஸோ இந்த 6 சவால்களை நம்ம சரியாக கையாண்டு விட்டோம் என்றால் இந்தியாவை டச் பண்ண முடியாது அப்படின்னு நம்முடைய முப்படை தளபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இது ஒரு கல யதார்த்தம் தான். ஆனால் இந்தியாவை எப்போதும் இந்த பிரச்சனையை சூழ்ந்து கொண்டு தான் இருக்குது. நம்ம நாடு உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு. அதனால சமூக திட்டங்களுக்காக தான் நிதியை அதிகமாக ஒதுக்கணும். ஆனால் இராணுவ கட்டமைப்புக்காக அவ்வளோ நிதியை ஒதுக்கி அவசர அவசரமாக நவீனமயப்படுத்த முடியுமா என்பது சந்தேகமாக தான் இருக்குதுங்க. அதையெல்லாம் தாண்டி நான் வந்து ஜெலன்ஸ்கி இடத்துல பேச போறேன் அப்படின்னு புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா உலக வல்லரசு நாடுகளும் சரி, ஐரோப்பிய நாடுகளும் சரி, ஜெலன்ஸ்கி அவர்களை வந்து குழப்பிக்கிட்டே இருக்காங்களாம். நாங்க உக்ரைனுக்கு மிகுந்த பாதுகாப்புடன் இருக்கோம், ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் வந்து நாங்க பாதுகாப்பு வழங்குறோம். ஆனா ஒண்ணு மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், ஜெலன்ஸ்கி நீங்க எங்க போய் பேசினாலும் தீர்வு கிடைக்காது. மாஸ்கோவில் வந்து உட்காந்து பேசினா மட்டும்தான் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு தீர்வு கிடைக்கும், இந்த போரையே நிறுத்த முடியும். அதனால ரஷ்யாவை பரிபூர்ணமாக நம்பணும். உக்ரைனுக்கு எந்த ஆபத்தும் வராது, ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் ஆபத்து வராது அப்படின்னு ஜெலன்ஸ்கி அவர்கள் நம்பணும். மாஸ்கோவுக்கு வரணும், புட்டினுடன் வந்து நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தணும். என்ன கொடுக்குற என்ன எடுத்துக்கிற அப்படின்றது வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி அவர்களை அறிவிக்கணும். ஸோ இப்படி ஜெலன்ஸ்கி அவர்கள் மாஸ்கோ வருவதாக இருந்தால் எங்க புட்டின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி அவர்களை சந்திப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் உலக நாடுகள் தவறாக உங்களை வழிநடத்தும். அதை வந்து நீங்க எப்பா இவனுங்க வழி நடத்துறேன், இவனுங்க ஆயுதம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் இத்தனை ஆண்டு காலம் நம்முடைய பகுதியில் இழந்து வந்தோம். அதனால அவங்க ஆயுதம் தர்றதோ இல்லை அவங்க ஆதரவாக இருப்பது எனக்கு வேண்டாம் என்று ஜெலன்ஸ்கி நினைத்தார் என்றால் ரஷ்யா அவங்களுக்கு ஆதரவு அளிக்கும் அப்படின்னு புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இதற்கிடையில ஐரோப்பிய நாடுகள் 26 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்க போறோம், உக்ரைனுக்கு ஆதரவாக நாங்கள் களத்தில் இறங்கி சண்டை போட போறோம் அப்படின்னு அறிவித்திருப்பதனால நம்ம புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எதிரியே வந்து ஐரோப்பாவிலிருந்து உக்ரைனுக்கு ஆதரவளிக்கக்கூடிய அந்த 26 நாடுகள் தான். அதனால அந்த நாட்டு மீது தான் முதல் தாக்குதலை தொடுப்பேன். என்ன சீன்றீங்க, உக்ரைனுக்கும் எங்களுக்கும் உள்ள பிரச்சனையில ஐரோப்பிய நாடுகளை ஏன்டா உள்ள வரீங்க அப்படின்னு நம்ம புட்டின் அவர்கள் ஆதங்கப்பட்டிருக்கின்றார், ஆவேசப்பட்டிருக்கின்றாரு. ஸோ ஜெலன்ஸ்கி அவர்கள் புரிந்து கொண்டு மாஸ்கோ போவாரா, புட்டினவும் ஜெலன்ஸ்கி அவர்களும் சந்திப்பாங்களா, நமக்கு தெரியல. இதற்கிடையில ராணுவ தொழில்நுட்ப மேம்பாடு பற்றி ஆலோசனை நடத்திவிட்டு பத்திரிகையாளர்களை ட்ரம்ப் சந்திக்கிறாரு. அந்த தருணத்துல நீங்க புட்டின் அவர்களை சந்திப்பீர்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது விரைவில் சந்திப்பேன், உக்ரைன் போரானது இந்த ஆண்டுக்குள்ள நிறைவுறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எங்க சந்திக்க போறேன், இப்போ சந்திப்பதற்கான என்ன அவசியம் இருக்குது, இல்ல ரஷ்யா விருப்பம் தெரிவித்திருக்குதா, புட்டின் அவர்கள் மாஸ்கோவுக்கு வர சொல்லியிருக்கிறார், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவர் அழைத்திருக்கின்றாரா, அந்த விவரம் தெரியல. ஆனால் நான் புட்டின் அவர்களை விரைவில் சந்திப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கின்றாரு. இதற்கிடையில நம்முடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீப் ஜெய்ஸ்வால் அவர்கள் வந்து, ஏங்க ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கி அந்த எண்ணெய் மூலம் வருகின்ற வருமானம் பிராமணர்களா வந்து பாத்தீங்கன்னா லாபம் அடைகின்றார்கள், என்ன தரவுல சொல்றீங்க பீட்டர் நவேரா, அதனால உங்க கருத்தை இந்தியா ஏற்றுக்கொள்ளல, இந்தியா பற்றியும் தெரியல, அதனால முற்றிலுமாக நாங்க நிராகரிக்கிறோம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியாவில் இந்தியர்களுக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்துகின்றார்கள் அங்க இருக்கிறவங்க. அதுக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீப் ஜெய்ஸ்வால் அவர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியாவில் 10 லட்சம் இந்தியர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆஸ்திரேலியா நவீனத்துடன் இருக்கிறது. இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் எந்தவித முடக்கமும் இல்லாம எல்லா வேலைகளும் ஒழுங்கா நடக்குதுன்னா அதுக்கு இந்தியர்கள் தான் காரணம். இந்தியர்கள் இல்லை என்றால் ஆஸ்திரேலியா முடங்கி போய்விடும். அதனால இந்தியர்கள் அதிகமான பேர் ஆஸ்திரேலியா குடியேறுகின்றார்கள், வேலை வாய்ப்பு பறிக்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு ஏதோ ஆஸ்திரேலியாவிலேயே பிறந்தவன் வளர்ந்தவன் மாதிரி அங்க போராட்டம் நடத்துறான் இந்தியர்களுக்கு எதிராக. அதனால இந்தியர்களை காக்கும் விதமாக ஆஸ்திரேலிய அரசாங்கமானது எங்களுக்கு உறுதியளிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஆஸ்திரேலிய அரசாங்கமானது ஆஸ்திரேலியா எப்போதுமே சரி பன்முகத்தன்மையுடன் தான் இருக்கும், பன்முகத்தன்மையை நாங்க காப்பாற்றுவோம், இந்தியர்களுக்கு முழு பாதுகாப்பு நாங்க அளிப்போம், இந்தியர்களுடைய உழைப்பை நாங்க மதிக்கிறோம், எந்த விதத்திலும் நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம நாட்டுக்கு ஆஸ்திரேலியா வந்து நமக்கு உறுதியளித்திருப்பதாக ரந்தீப் ஜெய்ஸ்வால் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதனால இந்தியர்களுக்கு எதிராக ஆஸ்திரேலியாவில் போராட்டம் நடத்தினாலும் நம்ம இந்தியர்கள் யாரும் பாதிப்படையவில்லை, எந்த ஒரு வேலை இழப்பும் இல்லை, சரியா நார்மலா வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியர்கள் மட்டும் இல்லை என்றால் உலகத்துல எந்த நாடும் இயங்காது. அந்த அளவுக்கு இந்தியர்கள் உலகம் முழுவதும் விரவி இருக்கின்றார்கள். எப்படி தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் வந்து அடிப்படை வேலைகளை செய்து தமிழகத்தை இழக்கி கொண்டிருக்கின்றார்களோ, எப்படி வட இந்தியர்கள் இல்லை என்றால் தமிழகம் இழங்காதோ, அது மாதிரி உலகம் இழங்க வேண்டும் என்றால் இந்தியர்கள் வேண்டும். அதனால அவங்களை எக்காரணத்துக்கு கொண்டும் தவிர்க்க முடியாது. ஆஸ்திரேலியாவும் அதை உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியா அமெரிக்கா ஒரு குடியேற்ற நாடுகள் தான், பூர்வ குடிகளே கிடையாது. ஆனால் இந்தியாவுக்கு எதிராக மட்டும், இந்தியர்களுக்கு எதிராக மட்டும் பெரிய பேரணியும் போராட்டமும் ஆஸ்திரேலியாவில் நடக்குது. எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு விஷயம் பார்த்தீங்களா? அதுக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்த உடனே பன்முகத்தன்மை காப்பாற்றுவோம், நீங்க கவலைப்படாதீங்க, இந்தியர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்று ஆஸ்திரேலியா உறுதியளித்திருக்கிறதுங்க. சரிங்க, இந்த செய்தியெல்லாம் எப்படி இருந்தது உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.